அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சிவ பூஜை புண்ணியத்தை பற்றி நாம் பார்ப்போம். ஒரு அந்தணர் தெருவில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒருவர், ஐயா என்ன தேடுகிறீர்கள் என்று ஒருவர் கேட்டார். இல்லை, சிவபூஜைக்காக வாழைப்பழம் வாங்குவதற்காக ஓரணா வைத்திருந்தேன், அது கீழே விழுந்து விட்டது என்று அவர் கூறினார். சரிங்கய்யா, பூஜைக்கு நாழியாக்கி விட்டது, பரவாயில்லை, நான் ஓரணா கொடுக்கிறேன், அதை வைத்துக்கொண்டு பூஜையை வாழைப்பழத்தை வாங்கி பூஜையை முடித்து கொள்ளுங்கள் என்று கூறினார். இவரும் ஓரணாவை வாங்கிவிட்டு, அந்த காலத்தில் ஓரணாவுக்கு 4 வாழைப்பழம், வாழைப்பழத்தையும் வாங்கியும் பூஜையை சிவ பூஜையை நன்றாக முடித்து விட்டார்.
தேவேந்திரன் ஒரு நாள் தர்மராஜன் சபைக்கு வந்தான். யமதர்மன் தேவேந்திரனை உபசரித்து வரவேற்றான். சபையில் ரத்தின சிம்மாசனமும் ஒரு தங்கத்தால் ஆன சிம்மாசனமும் போடப்பட்டிருந்தது. அந்த சமயம் 2 தேவ விமானங்கள் வந்தன. யமதர்மன் ஓடிப்போய் விமானத்திலிருந்தவரை உபசரித்து வரவேற்றான். ஒவ்வொரு விமானத்திலிருந்தும் ஒரு புண்ணிய புருஷர் இறங்கினார். யமதர்மன் ஒருவரை ரத்தின சிம்மாசனத்திலும் மற்றொருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்தார். புண்ணிய புருஷர்களான நீங்கள் இங்கு வந்தது என் பாக்கியம் என்று சொல்லி அவர்களை யமதர்மன் உபசரித்ததை பார்த்த தேவேந்திரன் யமதர்மனை பார்த்து, இவர்கள் அப்படி என்ன புண்ணியம் செய்தனர்? அதிலும் ஒருவரை ரத்தின சிம்மாசனத்திலும் ஒருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு யமதர்மன், இதோ தங்க சிம்மாசனத்தில் இருப்பவர் தினமும் சிரத்தையுடன் சிவபூஜை செய்தவர். அந்த புண்ணியத்தினால் இவரை தங்க சிம்மாசனத்தில் உட்கார வைத்திருக்கிறேன். மற்றொருவரோ சிவபூஜைக்கு உதவி செய்தவர். ஒரு நாள் சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்க உதவி செய்தவர். அதனால் இவருக்கு ரத்தின சிம்மாசனம் என்றான் யமதர்மன். தேவேந்திரன் ஆச்சரியப்பட்டு, சிவபூஜை செய்தவரை விட சிவபூஜைக்கு உதவி செய்தவருக்குத்தான் அதிக புண்ணியம் என்பதை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி யமதர்மனிடம் விடை பெற்று தேவலோகம் சென்றார். இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஒரு சிவபூஜை அல்லது கும்பாபிஷேகம் ஆகியவற்றை முன்னின்று நடத்துபவரை விட அதற்கு உதவி செய்பவர்களுக்கு புண்ணியம் அதிகம். அதனால்தான் எங்கேயாவது கும்பாபிஷேகம் திருப்பணி என்றால் என் பணமும் அதில் சேரட்டும் என்று பணம் கொடுத்து புண்ணியத்தை சேர்த்து கொள்கின்றனர். தெய்வ திருப்பணிகளுக்கும் சேவை செய்தாலும் கைங்கரியம் கொடுத்தாலும் புண்ணியம். கொடுத்து பாருங்கள், அந்த புண்ணியம் எப்படி வேலை செய்கிறது என்று தெரிந்து கொள்வீர்கள்.
இக்கதையின் மூலம் கொடுக்க கொடுக்க மேன்மையடைய வைப்பது தர்மம் மட்டுமே. செய்த தர்மம் தலை காப்பது சத்தியம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.